Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிஷினில் உட்காரதுக்கே அது தோண மாட்டேங்குக்கா, எனக்கு தைக்கணும்னு நிறைய இருக்குது, ஆனால் என்னால் தைக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலையுமே வந்து கண்டிப்பாக இன்னைக்கு தைக்க முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். இன்னைக்கு வந்து மாசத்தோட மொதல் நாள். இன்னைக்கு ஒரு ப்ளவுஸாக தைச்சி நம்ம நூறுரூபாயா சம்பாதிக்கிற மாதிரி நீங்கள் எந்த தொழில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எப்போவுமே வந்து அந்த மாதம் மொதல் நாள் வந்து கடன் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு நூறுரூபாயா சம்பாத்தியம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. கண்டிப்பாக வந்து இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு நிறைய ஆர்டர் வர ஆரம்பிக்கும். நிறைய பேர் வந்து என்கிட்ட இந்த நாலு நாள் வீடியோ போடலக்கா, என்ன ரீசன் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. என் ஹஸ்பண்டோட மாமா பொண்ணுக்கு வந்து மேரேஜ் இருந்துச்சு, அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. விநாயகர் சதுர்த்தி கா சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் நான் வந்து போகிற மாதிரி இருந்துச்சு. வியாழக்கிழமை தான் கல்யாணம், வெள்ளி சனி அந் அங்கே இருந்த மாதிரி இருந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து வீட்டுக்கே வந்திருந்தோம். வீட்டில் வந்து துணி எல்லாமே துவைச்சி போட்டு மற்ற வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கே வந்து சரியாக போச்சு. அதனால தான் வீடியோ போட முடியல. கண்டிப்பாக வந்து இனிமேல் ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இன்னொன்று, ஒரு நாலு நாள் வந்து மிஷினில் உட்காரவே இல்லை, தைக்கவே இல்லை அப்படின்னா திரும்ப வந்து நம்ம மிஷினில் உட்கார்றது கொஞ்சம் வந்து சங்கடமாக தான் இருக்கும். ஆனாலுமே வந்து நம்ம மைண்டு நம்ம தான் சேஞ்ச் பண்ணி உட்காரணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து என்னன்னா நிறைய ப்ளவுஸ் வந்து இருக்கும், ஆனால் தைக்க முடியலக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இன்னைக்கு கொடுக்க வேண்டாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற நம்ம நினைக்கிறது தான் வந்து நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லும்போது நமக்கு ப்ளவுஸ் ஆர்டர் நிறைய இருக்க தான் செய்யும் வீட்டில் பெண்டிங்கு. அதனால மேக்ஸிமம் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு டயர்டாகவே இருந்தால் கூட ஒரு ரெண்டு ப்ளவுஸாக தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஃபங்க்ஷன் வீடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் ஃபங்க்ஷன் வீடு உண்டா அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். டெய்லர் தொழிலை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் என்னன்னா, நமக்கு ஒரு ஃபங்க்ஷன் வீடு வரும்போது நமக்கு கஸ்டமருக்கும் ஃபங்க்ஷன் வீடு கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த ப்ளவுஸ் எல்லாமே முடிச்சு கொடுத்து தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலை தான் எனக்குமே இருந்துச்சு. நான் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்குமே காலையில் ஒரு பதினோரு மணி வரைக்கும் உட்காந்து தச்சுட்டு தான் நான் போனேன். ஏன்னா கஸ்டமர் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணி கொடுத்துட்டு தான் போனேன். இந்த மாதிரி எப்பவுமே வந்து பிஸியாக இருக்கணும், பிஸியாகவே தைக்கணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ண கற்றுக்கோங்க. ஒரு சில விஷயம் வந்து மனசு சொல்லும், சில டைம்லாம் சொல்லும் மிஷினில் எதுக்கு உட்காந்துட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அன்னைக்கு ஒரு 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 ப்ளவுஸ் தைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அது ஒன்று குறையும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தான் வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கணும். டெய்லர் தொழிலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நாளைக்கு நாளா கழிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து ஸ்கிப் பண்ண ஸ்கிப் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா ப்ளவுஸ் ஆர்டர் நிறைய வந்துட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா பெண்டிங் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து ஒரு வாரத்தில் எல்லாத்தையும் உட்காந்து தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் வந்து டயர்டாக இருக்குக்கா அப்படின்னு சொன்னால் கூட ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தைக்கிற மாதிரியாவது பிளான் பண்ணி மினிமம் வந்து தைங்க. ஏன்னா கிடைக்கிற டயத்தை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு நாளில் உட்காந்து நைட்டு விடிய விடிய உட்காந்து தைக்கிற மாதிரி ஆயிரும். அதனால எப்போவுமே வந்து மேக்ஸிமம் வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னா கூட தூங்கி நல்லா எழுந்திரிச்சு ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு ஈவினிங் மேலேயாவது ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து அதை தான் ஃபாலோ பண்ணுறேன். இன்னைக்கு வந்து எனக்கு தைக்கிற ஐடியாவே கிடையாது. ஆனால் நீங்களாக கமெண்ட் பண்ணுறதை பார்த்தோன்னே இல்லை எனக்கு தைப்போம் அப்படிங்கிற மாதிரி நானே மைண்ட் செட்டை மாற்றிட்டு திரும்ப தைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து இந்த இந்த மாதம் வந்து நிறைய முகூர்த்த டைம் இருந்தனால நிறைய ப்ளவுஸ் ஆர்டருமே வந்திருக்கும். நீங்களுமே வந்து எவ்வளோ சம்பாதிச்சிங்க, எத்தனை ப்ளவுஸ் தச்சிங்க இந்த மாதம் அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானுமே நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எத்தனை ப்ளவுஸ் தச்சிருக்கேன், எவ்வளோ அமௌண்ட் வந்து இந்த மாதம் சம்பாதிச்சிருக்கேன் அப்படிங்கிறதையுமே வீடியோவில் சொல்கிறேன். நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ வந்து நான் ஒரு பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா பதினஞ்சாயிரமே எனக்கு தானா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. வீட்டில் வந்து நிறைய கமிட்மெண்ட் வந்து நான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து கண்டிப்பாக நான் மாதம் இவ்வளோ ரூபாய் வந்து எடுத்து வச்சுதான் ஆகணும். அதெல்லாம் முடிச்சுட்டு மீதி இருக்கிறத நான் சேவிங்ஸாக பண்ணுவேன். எல்லாராலையுமே வந்து தைக்கிற எல்லா அமௌண்ட்டையுமே வந்து சேவிங்ஸாக மாற்ற முடியாது. வீட்டுக்கு சின்ன சின்ன தேவை இருக்குது, அதெல்லாம் செலவு பண்ணுறேங்க்கா அப்படின்னா மீதி இருக்கிறத வந்து நம்ம எப்போவுமே சேவ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். அந்த மாதிரி தான் நான் நானுமே வந்து பண்ணுறேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, எப்போவுமே வந்து நம்ம ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாயாவது நம்ம மிச்சம் பண்ணுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லா டைமுமே வந்து டெய்லர்ஸ்க்கு ஒரே மாதிரி தான் அமௌண்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. போன மாதம் எனக்கு ஒரு அமௌண்ட் கிடைச்சிருக்கும், இந்த மாதம் வேறையா இருக்கும், இப்போ அடுத்த மாதம் வந்து நமக்கு ஆர்டர் கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கிடைக்கும் போது பயன்படுத்தி நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இல்லாதப்ப அந்த அந்த பணத்தை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறதுனால தான் நான் எப்போவுமே சொல்லுவேன், சேவிங்ஸ் கண்டிப்பாக பண்ணுங்க அப்படின்னு. இன்னொன்று இன்னைக்கு கண்டிப்பாக வந்து எல்லாரும் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து எந்தெந்த ஆட்கள்லாம் வந்து ஒன்றாந்தேதி நான் அமௌண்ட் தரேன்னு சொன்னாங்களோ அவங்க எல்லாருக்கும் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து என்னன்னா நம்ம கேட்கறதுக்கே தயங்குறோம், அதனால தான் கஸ்டமர் வந்து கொடுக்க மாட்டேங்காங்க. ஒரு சிலர் வந்து மறந்துடுறாங்க, வேனுக்குன்னு மறக்கிறது இல்லை. ஆனால் ஒரு சிலர் ஒன்றாந்தேதி கொடுக்கணும்னு சொல் நினச்சிருப்பாங்க, ஆனால் மறந்துருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு தடவை ரீகால் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டு வரும். எப்போவுமே வந்து ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா கரெக்டாக வந்து அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். ஒன்றாந்தேதி ஆனால் அந்த கஸ்டமர் கொடுக்கேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த கஸ்டமர் கால் பண்ணி அக்கா அமௌண்ட்டுக்கு போட்டு விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. ஏன்னா அப்போ தான் அவங்களுக்குமே புரியும், அவங்களுக்கும் அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிறது. அதே மாதிரி நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து நிறைய இருக்குக்கா, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா கொஞ்சம் வந்து பிளான் பண்ணுங்க. எப்போவுமே வந்து ஒரு நான் எப்பவும் சொல்கிற மாதிரி ஒரு நோட்டில் எழுதுங்க, எத்தனை இந்த ப்ளவுஸ் இருக்குது, யாரோடதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. அப்போ தான் அதை பார்க்கும்போது நமக்கு தோணும், ஆமால இவங்க இந்த தேதி கேட்டிருந்தாங்க நம்ம கொடுக்கல, இந்த தேதியில் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கே தோணும். நான் அதனால தான் எப்போவுமே சொல்லுவேன், ஒரு பேப்பரில் எழுதி வைங்க அப்படின்னு. ஒரு சிலர் வந்து இந்த டெய்லர்ஸாக இருக்கிறவங்க கேலண்டரில் எழுதி வைப்பாங்க, கேலண்டர் வந்து ஸ்டிக் பண்ணி வைப்பாங்க, இந்தந்த கஸ்டமருக்கு இந்தந்த டேட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. எனக்கு வந்து அந்த பழக்கம் கிடையாது. நான் நோட்டில் வந்து எழுதிடுவேன், இந்தந்த டேட்டில் வந்து இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத. அதே மாதிரி நம்ம கரெக்டாக கொடுக்கணும். நம்ம வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொடுக்காம நாளைக்கு கொடுக்கக்கூடாது. எப்போவுமே வந்து வீட்டில் இருக்க டெய்லர்ஸ்ட்டை வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கஸ்டமரும் கம்மியாவாங்க. ஏன்னா அவங்க கேட்ட நேரத்தில் நம்ம கொடுத்தா மட்டும்தான் நம்ம மேலே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். அடுத்த ப்ளவுஸ் கொடுக்கும் போதுமே இந்த பொண்ணு கரெக்டாக கொடுத்துருவா அப்படிங்கிற நம்பிக்கையும் வரும். அதனால எப்போவுமே வந்து டெய்லராக இருக்கீங்க, வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டைமை கரெக்டாக கீப் அப் பண்ணணும். நீங்கள் உடம்பு சரியில்லாமல் இருந்தால் கூட கண்டிப்பாக நீங்கள் அந்த ப்ளவுஸை கொடுக்க தான் செய்யணும், வேறு வழி கிடையாது.
ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக அந்த ப்ளவுஸ் எடுத்திருப்பாங்க, சாரீ எடுத்திருப்பாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். நம்ம எக்ஸ்கியூஸ்லாம் சொல்ல முடியாது. ஒரு எமர்ஜென்சி சூழ்நிலை வேற. ஆனால் மேக்ஸிமம் வந்து அதனால தான் நான் எப்போவுமே சொல்வேன், கஸ்டமருக்கு இன்னும் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு முந்தின நாளே ரெடி பண்ணுற மாதிரி பாருங்க அப்படிங்கிறது. இல்லை நிறைய பேர் வந்து என் வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் இதை பார்த்து நான் கற்றுக்கிட்டேங்க்கா, இந்த மாதிரி நான் முன்னாடியே தைச்சி வைக்கிற பழக்கம் வந்து எனக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பயம் இருக்காது. இந்த கஸ்டமர் கொடுக்கணுமே, கொடுத்துட்டோமா தச்சிட்டோமா அப்படிங்கிற பயம் இருக்காது. ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். எப்போவுமே வந்து ஒரு வேலையை வந்து கரெக்டாக பிரித்து என்னென்ன டேட்டுக்கு இது எது பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். நிறைய பேர் வந்து என்னன்னா வர்ற கஸ்டமர், அதாவது அர்ஜென்ட்டாக வர்றவங்களையும் எடுத்து வச்சுக்குவாங்க. அதே மாதிரி அன்னைக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்போ வந்து நம்ம எப்படி பிளான் பண்ணி தைக்கணும் அப்படிங்கிறத யோசிக்காம வாங்கி வச்சுட்டு அப்புறம் எப்படி கொடுக்குறதுன்னு தெரியாமல் நைட்டு விடிய விடிய உட்காந்து தைப்பாங்க. அதனால தான் நான் எப்போவுமே வந்து ஒரு பிளான் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்றது அதுக்கு தான். எல்லாராலையுமே வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து நோட் பண்ணி வைக்காம நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்க முடியாது. நம்ம வந்து ஒரு பத்து ப்ளவுஸ் சொல்லும்போது நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியும். அதிகமான ப்ளவுஸ் வரும்போது அவங்க என்ன ஆல்ட்ரு சொன்னாங்க, எதையும் மாற்ற சொன்னாங்களா, இதெல்லாம் வந்து மறந்துடும். அதனால எப்பவுமே வந்து ஒரு கஸ்டமர் வந்துட்டாங்க அப்படின்னா அந்த கஸ்டமர் நேம் போட்டு அவங்க என்ன டேட்ல கேட்குறாங்க, அவங்க எந்த விஷயம் வந்து மாற்ற சொல்றாங்க, இல்லை அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குன்னு சொல்றாங்களா, லைனிங் அவங்க கொடுத்துட்டாங்களா, சாரீ ஃபால்ஸ் வந்து அவங்க எடுத்து கொடுத்துட்டாங்களா, சாரீ முந்தி அடிக்கணுமா, இது எல்லாமே கரெக்டாக கேளுங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு சில கஸ்டமர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அக்கா சாரீ முந்தி அடிக்க வேணாம், நான் வீட்டில் மிஷின் இருக்கு அடிச்சுக்கிடுவேன், சட்டை மட்டும் நீங்கள் தச்சுக்கோங்க வெட்டிட்டு, சாரீ ஃபால்ஸ் மட்டும் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அதனால எல்லா டீட்டெயிலுமே கரெக்டாக கேளுங்க. எப்பவுமே வந்து ஒன்று ஒன்றுக்கா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அவங்கள தொந்தரவு பண்ணுறதை விட அவங்க வரும்போதே நம்ம கரெக்டாக எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். டெய்லர்ஸ் வந்து கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இதை எழுதுகிற பழக்கமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது நான் அந்த மாதிரி எழு எழுதுறது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது அப்படின்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் எல்லாரும் எழுதி வைக்கிறீங்களா அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு நோட் வந்து தனியாக போட்டு இன்னைக்கு நான் எவ்வளோ அமௌண்ட்டு சம்பாதிச்சேன் அப்படிங்கிறதையும் எழுதணும். அதே மாதிரி எந்த கஸ்டமருக்கு வந்து க ப்ளவுஸ் கொடுத்தேன், எந் எந்த கஸ்டமர் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு தர வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக எழுதணும். ஏன்னா நமக்கு மறந்துடும். பத்து பேரை பார்க்கறதுனால நமக்கு யார் கொடுத்தாங்க யார் கொடுக்கலங்கிறதும் மறந்துடும். டெய்லிக்குமே அந்த அமௌண்ட்டையுமே கரெக்டாக எழுதி வைக்கணும். நமக்கு டேலி ஆகுதா, கரெக்டாக வந்து வருதா அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக செக் பண்ணணும். ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, என் வீடியோ பார்க்குறவங்களே நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க, வீட்டையும் எப்படிக்கா கரெக்டாக கொண்டு போகிறதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு வந்து சில டைம் வந்து வேலை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா என்னால் வீட்டை சரியாக கவனிக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்குமே அதே மாதிரி தான் இருக்கும். எப்போவுமே வந்து வீட்டில் வந்து இப்போ உங்களுக்கு தொழிலில் வந்து கொஞ்சம் வேலை அதிகம், இன்றைக்கி நான் ஒரு பத்து ப்ளவுஸ் தைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், இன்றைக்கி வந்து நைட்டு என்னால் டிஃபன் பண்ண முடியாது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ண முடியும்னு பாருங்கள். வீட்டில் உங்களுக்கு ஆள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள விட்டு பண்ண வைங்க. இல்லை எனக்கு வீட்டில் ஆள் இல்லைக்கா நான் தான் தனியாக பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் தப்பு கிடையாது. ஹஸ்பண்ட்டை ஒரு சின்ன வேலை வாங்க முடியுமான்னு பாருங்க. ஒரு வேளை ஹஸ்பண்ட் சில வீட்டில் வந்து செஞ்சு கொடுப்பாங்க, சில பேர் வந்து செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அதனால உங்கள் கம்ஃபர்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு வெளியில வாங்குற சூழ்நிலை இருக்குது அப்படின்னா வெளியே வாங்க ஒன்றும் தப்பு கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் அது நடக்கிறது பிரச்சனையே கிடையாது. அந்த டெய்லி வந்து அந்த வழக்கம் கொண்டு வரக்கூடாது, அவ்வளோதானே தவிர மற்றபடிக்கு ஒரு எமர்ஜென்சி சூழ்நிலை, அதனால ஒரு இட்லி வாங்கினோம், பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம், நம்மளும் சாப்பிட்டோம், நம்ம வேலையும் முடிஞ்சுது அப்படின்னா, ஏன்னா எமர்ஜென்சி இப்போ ஒரு பத்து ப்ளவுஸுங்கிறது சாதாரண விஷயம்லாம் கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க பத்து ப்ளவுஸ் தைக்கிறது எப்படி முடியும் அப்படின்னு. ஆனால் பத்து ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா உங்களால் நகரக்கூட முடியாது. காலையில் நீங்கள் பத்து மணிக்கு உட்காந்தீங்கன்னா நைட்டு தூங்குற வரைக்கும் உங்களால் தைக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம சின்ன சின்ன வேலையை வந்து பிரிச்சுக்கலாம். இல்லை முடியாதுன்னா முடியாதுன்னே சொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி அந்த மாதிரி டயத்தில் வந்து ஹெவியாக வந்து நான் சப்பாத்தி போட்டேன், குருமா வச்சேன், அந்த மாதிரி டைம் வந்து நமக்கு எது ரொம்ப இழுக்குமோ அந்த மாதிரி டை வேலையை பார்க்காம ஒரு இட்லியை வைக்கிறோம், சட்னி தாளிக்கிறோம், அதோட முடிஞ்சுது அப்படின்னா அந்த வேலையோட நிப்பாட்டிக்கோங்க. எ எக்ஸ்ட்ரா போட்டு நம்ம வீட்டில் வந்து நிறைய வேலையை இழுக்கக்கூடாது. ஏன்னா வேலை இருக்கும்போது நம்ம வந்து நிறைய வேலை பார்க்க முடியாது. ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால அதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்குது. வீட்டில் வந்து சில பேருக்கு சண்டையே வந்துடும் சாப்பாடு செய்யலை அப்படின்னா. ஒரு சில ஹஸ்பண்ட் ஹஸ்பண்டுக்கு வந்து கண்டிப்பாக நீ வேலை செய்கிறியோ இல்லையோ வீட்டில் வந்து எனக்கு சமையல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அதனால அது வந்து உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கு தக்கன உங்கள் வேலையை வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. அதனால தான் நான் எப்போவுமே சொல்லுவேன், இந்த மாதிரி வந்து அர்ஜென்ட்டாக ப்ளவுஸ் வருது, இல்லை வந்து நமக்கு திடீர்னு வந்து இவ்வளோ ஆர்டர் வந்துட்டு அப்படின்னா அதுக்கு தக்கன நம்ம வேலையை வந்து சரி பண்ணிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் சீக்கிரமாக உட்காரணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசன் அதுதான். கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம உட்காந்துட்டோம், ஒரு ஒம்பது மணிக்கு நீங்கள் மிஷினில் உட்காந்துட்டீங்க, குழந்தைங்க போயிட்டாங்கக்கா, ஃபே ஆஃபீஸ்க்கு ஹஸ்பண்ட் போயாச்சு, நமக்கு வேலை இல்லை அப்படின்னா ஒம்பது மணிக்கு நீங்கள் உட்காந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு ஆறு டு ஏழு மணிக்குள்ளே உங்களால் வந்து பத்து ப்ளவுஸையும் தச்சு முடிச்சிட முடியும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ரிலாக்ஸாக உங்கள் நைட் டிஃபன்லாம் முடிச்சுட்டு கூட நீங்கள் வந்து ஊக்கு வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் உங்கள் வேலையை நீங்கள் எப்படி வந்து பிரித்து செய்யணும், எந்த டைம் வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தான் பார்த்து பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மொத்தமாக கட் பண்ணி வைக்கிறது தான் கரெக்டு. மொத்தமாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தைக்கிறத விட்டு நம்ம நகர மாட்டோம். என்னைக்காவது ஒரு நாள் வந்து இந்த மாதிரி வேலை இருக்குது அப்படின்னா மறுநாள் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. உங்கள் உடம்பையும் பாருங்கள், தண்ணி நிறைய குடிங்க. ஏன்னா வந்து டெய்லர்ஸாக இருக்கிறவங்களுக்கு உடம்பு ரொம்ப முக்கியம், அதே மாதிரி உங்கள் தொழிலும் ரொம்ப முக்கியம். ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி உங்களால் மட்டும்தான் கொண்டு போக முடியும். இன்னொருத்தவங்க வந்து சொல்லுவாங்க, நீ சாப்பிட்டியா, தண்ணி குடிச்சியா, இல்லை நீ நல்லா உடம்பு பார்த்துக்கோ அப்படின்னு யாரையும் எதிர்பார்க்காதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், உங்கள் உடம்பு நீங்கள் கவனமாக கவனிச்சுக்கோங்க. ஏன்னா உடம்பு இருந்தால் மட்டும்தான் நம்ம உடம்பு நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் வந்து கரெக்டாக தச்சு கொடுக்க முடியும். அதையுமே பார்த்துக்கோங்க. போன மாதமே வந்து நிறைய பேருக்கு நிறைய ஆர்டர் வர்றதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஏன்னா நிறைய முகூர்த்தம் இருந்துச்சு, நிறைய ப்ளவுஸ் வந்து தைக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். உங்களுக்குமே வந்து ஆர்டர் நிறைய வந்துச்சு அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். எப்போவுமே ஆர்டர் வரலக்கா, எனக்கு வந்து தைக்கவே வரமாட்டேக்கு, எனக்கு தைக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கான ஒரு நாள் கண்டிப்பாக வரும். நீங்கள் வந்து இந்த தொழிலை அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு என்னென்ன பண்ண முடியும், உங்களால் முடிஞ்சது என்ன பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக பண்ணிகிட்டே இருங்க. எல்லாராலையும் வந்து ஒரே மாசத்துல வந்து நிறைய ப்ளவுஸ் ஆர்டர் எடுக்க முடியாது. ஒரு சிலருக்கு வந்து பிக்கப் ஆக லேட் ஆகும், ஒரு சிலருக்கு சீக்கிரமாக பிக்கப் ஆகும். எப்படி ஆனாலும் நம்ம வேலையை கரெக்டாக நம்ம பண்ணால் போதும். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நம்மளும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தச்சு நம்மளால் நம்ம குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணவும் முடியும். உங்களை நீங்கள் நம்புங்க. இன்றைக்கி நான் இந்த ப்ளவுஸை முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியும். அதனால மேக்ஸிமம் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, அதாவது நீங்கள் நார்மல் மிஷினோ இல்லை ப பவர் மிஷின் எது வச்சிருந்தாலும் சரி, உங்களால் எவ்வளோ முடியும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் கமிட்மெண்ட் கொடுங்க. ஏன்னா கஸ்டமர்கிட்ட வாங்கி வச்சுட்டு நம்ம கொடுக்க மாட்டோம், அப்படி கொடுக்கல இல்லை வந்து நம்ம வந்து தைக்க முடியாதுன்னு சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ப்ராப்ளம் வரும். அதனால மேக்ஸிமம் வந்து உங்களால் எவ்வளோ முடியுங்கிறத நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் தைக்கிறதுக்கு வந்து ப்ளவுஸ் வாங்குங்க. அதே மாதிரி நீங்கள் தைக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதை விட வந்து உங்களுக்கு வந்து தைக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதோட அமௌண்ட் வந்து கரெக்டாக கிடைச்சா மட்டும்தான் உங்களால் வந்து அடுத்தடுத்த நாள் வந்து அடுத்தடுத்த உள்ளவங்களுக்கு தைக்க முடியும். அதனால அமௌண்ட் வந்து கொடுக்கலையா, அவங்களுக்கு இத்தனை தேதி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு முந்தின நாளே வந்து ஞாபகப்படுத்துங்க. ஏன்னா நம்ம கேட்டு வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம அவங்களா தருவாங்க, அவங்களே கொண்டாந்து கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு சிலர் வந்து மறந்துடுவாங்க. அதனால நீங்கள் வந்து ஒரு தடவை ஞாபகப்படுத்துங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து கரெக்டாக அமௌண்ட்டும் கிடைக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா மேக்ஸிமம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கடன் கொடுக்காம தைக்க பழகுங்க. ஒருவேளை வீக்லி சம்பளம் இல்லை மாச சம்பளம் அதனால தாங்க கொடுக்குறேன் அப்படின்னா அவங்க கிட்ட கரெக்டாக வாங்கி பழகுங்க. நம்ம தைக்கிறதுக்குரிய கூலி கிடைச்சா மட்டும்தான் நம்ம வந்து அடுத்த நாள் தைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.